அஸ்ஸலாமு அலைக்கும். கோபம் அடைமழையாக கொட்டி தீர்த்தாலும் அன்பு ஒரு ஓரம் நின்று குடைபிடிக்கும். புரிவதே இல்லை சில நேரம் நம் கண்களில் வரும் கண்ணீருக்கான காரணங்கள். மனுஷங்க தேவைன்னு பழகுங்க, உங்க தேவைக்காக பழகாதீங்க. நீங்கள் யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம், ஆனால் காலத்தை மட்டும் ஏமாற்றவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அது காத்திருந்து உன் தவறுகளுக்கு பழி வாங்கும். பசியோடு வந்தவருக்கு படியரிசி தருவதை விட கைப்பிடி சோறு தருவதே கருணை மிக்க செயலாகும். சரியான வேலையும் பணமும் இல்லையென்றால் தவறை தட்டி கேட்டாலும் நீ தட்டி கேட்டது தவறு என்று சொல்லும் இந்த உலகம். முதல் முறை யோசித்தால்தான் யோசனை, பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். நிம்மதி என்ற நிழல் உங்களை தே தொடரும். நேர்மை என்ற வெளிச்சம் உள்ளவரை நீங்கள் உங்களை எப்படி நினைக்கிறீர்களோ அதுதான் நீங்கள். பூனையாக நினைத்தால் பூனை, புலியாக நினைத்தால் புலி. அஸ்ஸலாமு அலைக்கும்.